தமிழ்நாடு என்ற பெயர் எப்படி வந்தது உங்களுக்கு தெரியுமா? பண்டைய காலத்தில் இன்றைய தமிழ்நாடு, கேரளா மற்றும் ஆந்திராவின் சில பகுதிகள் உள்ளடக்கிய நிலப்பரப்பு தமிழகம் என்று அழைக்கப்பட்டது. சங்க இலக்கியங்கள் மற்றும் தொல்காப்பியம் போன்ற பழமையான தமிழ் நூல்களில் இந்த பெயர் காணப்படுகிறது. தமிழ் பேசும் நிலம் என்பது இதன் பொதுவான பொருளாகும். ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தில் இப்பகுதி மெட்ராஸ் மாகாணம் என்று அழைக்கப்பட்டது. இந்திய விடுதலைக்கு பிறகு மொழிவாரி மாநிலங்கள் பிரிக்கப்பட்ட போது அமை தமிழ் பேசும் பகுதிகளை உள்ளடக்கிய மாநிலத்திற்கு என்ன பெயர் வைப்பது என்ற விவாதம் எழுந்தது. பலரும் தமிழ்நாடு என்ற பெயர் பொருத்தமாக இருக்கும் என்று விரும்பினர். தியாகி சங்கரலிங்கனார் என்பவர் மெட்ராஸ் ஸ்டேட் என்ற பெயரை மாற்றி தமிழ்நாடு என்று பெயர் சூட்டக்கோரி உண்ணாவிரதம் இருந்து உயிரையும் துறந்தார். பல போராட்டங்களுக்கு பிறகு ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி ஏழாம் ஆண்டு ஜூலை பதினெட்டாம் தேதி அப்போதைய முதலமைச்சர் அறிஞர் அண்ணா அவர்கள் மெட்ராஸ் மாநிலத்தை தமிழ்நாடு என்று பெயர் மாற்றம் செய்யும் தீர்மானத்தை சட்டசபையில் கொண்டு வந்தார். இந்த தீர்மானம் ஒரு மனதாக நிறைவேற்றப்பட்டது. பின்னர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்து ஒன்பதாம் ஆண்டு ஜனவரி பதினான்காம் தேதி தமிழ்நாடு என்ற பெயர் அதிகாரப்பூர்வமாக நடைமுறைக்கு வந்தது. இவ்வாறு நீண்ட நெடிய போராட்டங்களுக்கும் தியாகங்களுக்கும் பின் மெட்ராஸ் ஸ்டேட் என்ற பெயர் மாறி நம்முடைய நிலத்திற்கு தமிழ்நாடு என்ற அழகான பெயர் கிடைத்தது. இது தமிழர்களின் அடையாளத்தையும் மொழியின் சிறப்பையும் நிலைநாட்டும் பெயராகும். தென்னிந்தியாவின் பல பகுதிகளை உள்ளடக்கிய சென்னை மாகாணம் பதினெட்டாம் நூற்றாண்டில் உருவாக்கப்பட்டது. இப்பகுதி பிரித்தானிய கிழக்கிந்திய கம்பெனியால் நேரடியாக ஆட்சி செய்யப்பட்டது. இந்தியாவின் சுதந்திரத்திற்கு பிறகு மொழியியல் எல்லைகளை அடிப்படையாக கொண்டு தமிழ்நாடு மாநிலம் உருவாக்கப்பட்டது. தமிழ்நாடு என்ற பெயர் தமிழ் மொழியிலிருந்து பெறப்பட்டது. இது தமிழர்களின் நிலம் என பொருள்படும். தமிழ் என்ற சொல்லின் பெயரியல் சரியாக அறியப்படவில்லை. சங்கம் மருவிய காலத்தைச் சேர்ந்த சிலப்பதிகாரத்தில் தமிழ்நாடு என்ற பெயர் காணப்படுகிறது. தமிழ்நாடு கலாச்சாரங்களைப் பற்றி தெரிய நமது பாரம்பரியம் பண்பாடு சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.